ஏய் ஹாய், நான் உங்கள் Bharathi selva. இன்றைக்கி இந்த வெயிலில் நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம பக்கத்து வீட்டு சரோஜாக்கா வீட்டுக்கு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து நம்ம ஊரில் இருக்க எல்லோரும் இங்கே வந்து போயிட்டுருக்காங்க. என்னடான்னு விசாரித்து பார்த்தா அவங்க வீட்டில் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. சரி போய் பார்ப்போமேன்னு போனால் இவங்க தான் அந்த அதிசயம். என்ன அதிசயம்னு பார்க்குறீங்களா? ரெண்டு தலையோட, நாலு கண்களோட, நாலு காதோட பிறந்திருக்காங்க. இவங்க தான் இன்றைக்கி சீலியம்பட்டியில் மிகப்பெரிய அதிசயம். நிறைய பேர் வந்து போய் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. காலையிலேருந்து நிறைய பேர் வந்துட்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. பக்கத்துலேயே தான் இருக்கேன். எனக்கே கொஞ்சம் லேட்டாக தான் தெரிஞ்சுது. தெரிஞ்சதுமே நானும் ஓடிட்டேன் பார்க்கறதுக்காக. காலெல்லாம் மற்றபடி நல்லா மடக்குறாங்க, நீட்டுறாங்க. மடக்கி விடுறது நீட்டி விடுறது அவங்க ஓனர் தான். அவங்களுக்கு அது ஒரு ரொம்ப சந்தோஷமும் கூட. எல்லோரும் ரொம்ப அதிசயமாக பார்க்குறாங்க. நல்லா கத்துறாங்க. பால் டப்பாவில் தான் ஊற்றி வச்சு ஊற்றுறாங்க, குடிக்கிறாங்க. எழுந்திரிக்க முடியல அவங்களுக்கு, தலை வெயிட் இருக்கனால. மற்றபடி நல்லாவே அசைவு தான் இருக்குது. நல்லாவே கூப்பிட்றாங்க அவங்க அம்மாவை. ரெண்டு தலையோடு பிறந்திருக்கிறதெல்லாம் ரொம்ப அதிசயம். எங்கள் ஊரில் இருக்க நிறைய பேர் இவங்களை வந்து பார்த்துட்டு போயிட்டுருக்காங்க. நீங்களும் வெளியூர்லேருந்து வந்து பார்க்கணுன்னா வந்து பார்க்கலாம். எங்கள் ஊர் சேலம் மாவட்டம், ஆத்தூர் வட்டம், சீலியம்பட்டி கிராமம். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.